கடவுள் தங்கள் வழியாக செய்த அனைத்தையும் அவர்கள் அறிவித்தார்கள் ஆனால் பரிசேய கட்சியினருள் ஆண்டவரிடம் நம்பிக்கை கொண்ட சிலர் எழுந்து அவர்கள் விருத்த சேதனம் செய்து கொள்ள வேண்டும் மோசையின் சட்டத்தை கடைபிடிக்க அவர்களுக்கு கட்டளையிட வேண்டும் என்று கூறினர் இதனை ஆய்ந்து பார்க்க திருத்தூதரும் மூப்பரும் ஒன்று கூடினர் நெடுநேர விவாதத்திற்கு பின்பு பேதுரு எழுந்து அவர்களை நோக்கி கூறியது சகோதரரே பிற இனத்தவர் என் வாய்மொழி வழியாக நற்செய்தியை கேட்டு அதில் நம்பிக்கை கொள்ளும்படி உங்களிடம் இருந்து அவர்களுக்கும் அவர்களை ஏற்றுக்கொண்டார் நம்பிக்கையால் அவர்களுடைய உள்ளங்களை தூய்மைப்படுத்தினார் நமக்கும் அவர்களுக்கும் இடையே அவர் எந்த வேறுபாடும் காட்டவில்லை ஆகவே நம் மூதாதையரோ நாமோ சுமக்க இயலாத நுகத்தை இப்போது நீங்கள் இந்த சீடருடைய கழுத்தில் வைத்து கடவுளை ஏன் சோதிக்கிறீர்கள் ஆண்டவர் இயேசுவின் அருளால் நாம் மீட்பு பெறுவது போலவே அவர்களும் மீட்பு பெறுகிறார்கள் என நம்புகிறோம் இதை கேட்டு அங்கு திரண்டிருந்த ஒரு யாவரும் அமைதியாயினர் கடவுள் தங்கள் வழியாக பிற அடையாளங்களும் அருஞ்செயல்களும் செய்தார் என்பதை பர்ணபாவும் பவுலும் எடுத்துரைத்ததை அவர்கள் கேட்டுக் கொண்டிருந்தனர் அவர்கள் பேசி முடித்ததும் யாகோபு அவர்களை பார்த்து கூறியது சகோதரரே நான் கூறுவதை கேளுங்கள் கடவுள் பிற இனத்தாரிடமிருந்து தமக்கன மக்களை தேர்ந்து கொள்ள முதலில் அவர்களை தேடி வந்த செய்தியை சீமோன் கேட்டீர்கள் இறைவாக்கினரின் சொற்களும் இதற்கு ஒத்திருக்கின்றன அவர்கள் பின்வருமாறு எழுதியுள்ளார்கள் இவற்றுக்குப் பின் நான் திரும்பி வந்து விழுந்து கிடக்கும் தாவீதின் கூடாரத்தை மீண்டும் எழுப்புவேன் அதிலுள்ள உள்ள பழுது பார்த்து அதை சீர்படுத்துவேன் அப்பொழுது மக்களுள் எஞ்சியிருப்போரும் என் திருப்பெயரை தாங்கியிருக்கும் வேற்று இனத்தார் அனைவரும் ஆண்டவரை தேடுவர் என்கிறார் இதை செயல்படுத்தும் ஆண்டவர் தொடக்கத்திலிருந்தே இதனை அவர் தெரியப்படுத்தியுள்ளார் எனவே என் முடிவு இதுவே கடவுளிடம் திரும்பும் பிற இனத்தாருக்கு நாம் தொல்லை கொடுக்கலாகாது ஆனால் சிலைகளுக்கு படைக்கப்பட்டு தீட்டுப்பட்டவை கழுத்து நெறிக்கப்பட்டு செத்தவை ரத்தம் மற்றும் பரத்தமை ஆகியவற்றை தவிர்க்குமாறு அவர்களுக்கு நாம் எழுத வேண்டும் மோசையின் சட்டத்தை அறிவிப்போர் முற்காலத்திலிருந்தே எல்லா நகரங்களிலும் இருக்கின்றனர் அதனை ஓய்வு நாள்தோறும் தொழுகை கூடங்களில் வாசித்தும் வருகின்றனர் பின்பு திருத்தூதர்களும் மூப்பர்களும் திருச்சபையார் அனைவரும் தம்முள் சிலரை தேர்ந்தெடுத்து அவர்களை பவுலோடும் பர்ணபாவோடும் அந்தியோக்கியாவுக்கு அனுப்புவது என்று தீர்மானித்தனர் அவ்வாறே அவர்கள் சகோதரர்களிடையே முதன்மை இடம் பெற்றிருந்த பர்சபா என அழைக்கப்பட்ட யூதாவையும் சீலாவையும் தேர்ந்தெடுத்தார்கள் பின்பு அவர்கள் ஒரு கடிதத்தை எழுதி அவர்கள் கையில் கொடுத்து அனுப்பினார்கள் அக்கடிதத்தில் திருத்தூதரும் மூக்கரும் சகோதரருமாகிய நாங்கள் அந்தியோக்கியா சிரியா சிலிசியா ஆகிய இடங்களிலுள்ள பிற இனத்து சகோதரர் சகோதரிகளுக்கு வாழ்த்து கூறுகின்றோம் எங்களுள் சிலர் அங்கு வந்து தங்களுடைய பேச்சால் உங்களது மனத்தை குழப்பி உங்களை கலக்கமுறை செய்தனர் என்று கேள்விப்பட்டோம் இவர்களுக்கு நாங்கள் எந்த கட்டளையும் கூடி வந்து பர்ணபா பவுல் ஆகியோரோடு உங்களிடம் அனுப்புவதென்று தீர்மானித்தோம் இவர்கள் இருவரும் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்காக தங்கள் உயிரையும் கொடுக்க துணிந்தவர்கள் எனவே நாங்கள் யூதாவையும் சீலாவையும் உங்களிடம் அனுப்புகிறோம் அவர்கள் நாங்கள் எழுதுகிற இவற்றை தங்கள் வாய்மொழி மூலம் உங்களுக்கு அறிவிப்பார்கள் இன்றியமையாதவற்றை தவிர அதிகமான வேறு எந்த சுமையும் உங்கள் மேல் சுமத்தக்கூடாது என்று தூய ஆவியாரும் நாங்களும் தீர்மானித்தோம் சிலைகளுக்கு படைக்கப்பட்டவை ரத்தம் கழுத்து நெறிக்கப்பட்டு செத்தவை மற்றும் பரத்தமே ஆகியவற்றை நீங்கள் தவிர்த்து உங்களை காத்துக் கொள்வது நல்லது வாழ்த்துகள் என்று எழுதியிருந்தார்கள் யூதாவும் சீலாவும் விடைபெற்று அந்தியோக்கியா வந்தனர் அங்கு மக்களை கூட்டி கடிதத்தை கொடுத்தனர் அதை வாசித்ததும் அவர்கள் ஊக்கமடைந்து மகிழ்ச்சியுற்றார்கள் யூதாவும் சீலாவும் இருந்ததால் சகோதரர் சகோதரிகளோடு அதிகம் பேசி ஊக்கமூட்டி அவர்களை உறுதிப்படுத்தினர் சிறிது காலம் அங்கு தங்கிய பின் சகோதரர் சகோதரிகளிடமிருந்து நல்வாழ்த்துக்களுடன் விடை பெற்றுக் கொண்டு தங்களை அனுப்பியவர்களிடம் சென்றனர் பவுலும் பர்ணபாவும் அந்தியோக்கியாவில் தங்கி மற்றும் பலருடன் ஆண்டவரின் வார்த்தையை கற்பித்து நற்செய்தி அறிவித்து வந்தனர் சில நாட்களுக்கு பின்பு பவுல் பர்ணபாவிடம் நாம் ஆண்டவரின் வார்த்தையை அறிவித்த அனைத்து நகரங்களுக்கும் திரும்பி போய் அங்குள்ள சகோதரர் சகோதரிகள் எவ்வாறு இருக்கிறார்கள் என்று கவனிப்போம் வாரு என்றார் மார்க் எனப்படும் யோவானையும் தங்களுடன் கூட்டிச் செல்ல பர்ணபா விரும்பினார் ஆனால் தங்களோடு சேர்ந்து அவர் பணி செய்ய வராது பம்பிலியாவில் தங்களை விட்டு விலகி சென்று விட்டதால் அவரை கூட்டிச் செல்ல பவுல் விரும்பவில்லை இதனால் அவர்களிடையே கடுமையான விவாதம் எழுந்தது எனவே இருவரும் ஒருவரை விட்டு ஒருவர் பிரிந்தனர் பர்ணபா மார்க்குவை கூட்டிக் கொண்டு சைப்ரஸுக்கு கப்பலேறினார் பவுல் சீலாவை தேர்ந்து கொண்டார் சகோதரர் சகோதரிகள் அருள் வழங்கும் ஆண்டவரின் பணிக்கென்று அவரை அர்ப்பணித்தனர் அவர் புறப்பட்டு சிரியா சில்சியா வழியாக சென்று திருச்சபைகளை உறுதிப்படுத்தினார் அன்பர்களே இறைவார்த்தையோடு பயணித்தோம் இறைவனோடு நம் பயணத்தை தொடர்வோம்